ஈகோவில் பேசுகிற வார்த்தைகள்லாம் எப்படி இருக்குது? ஒரு குழந்தைக்கு அது என்ன கொடுத்துருக்கும்? சந்தோஷத்தை கொடுக்குமா? இல்லை தானே. அது வந்து ஃபியரை தான் உண்டு பண்ணியிருக்கும். ஸோ இப்போ நான் ஈகோவில் லிஸ்ட் பண்ண அந்த மாதிரி திட்டும்போது குழந்தைங்க வந்து தே ஃபியர், த ஸ்கேர்ட், அந்த மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு 10 இயர்ஸ் ஆஃப் லைஃப்பில், ஏர்லி லைஃப்பில் வந்து நீங்களே உங்களை அங்கே பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏன் ட்ரிகர் ஆகுது அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஏன்னா அங்கே தான் Innerchild தான் அந்த ஸ்கேரி சைல்டு. நீங்கள் ஒரு 10 இயர்ஸ் ஆஃப் லைஃப்பில் நீங்களும் அதே மாதிரி திட்டு வாங்கியிருந்திருக்கலாம். அப்போ என்ன ஆக்சுவலி நடந்திருக்குது அப்படின்னா, உங்களுக்குள்ள அந்த Innerchild எப்படி டெவலப் ஆகுதுன்னா, கன்சிஸ்டன்ட்லி நீங்கள் அந்த ஒரு சூழ்நிலையில் வளர்றீங்க அப்படின்னா அது வந்து fear of failure, I am not worthy, நான் தகுதியே இல்லாதவன், நான் ஃபெயிலியர், நான் அப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் உங்கள் பேரண்ட்ஸ் காதுக்கோ யாருக்குமே உங்கள் இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் நினைக்கிறவங்க காதுலேயே விழுந்திருக்காது. So I am not being heard, நான் சொல்கிறதெல்லாம் மேட்ரே இல்லை, நான் ஒரு மேட்ரே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் நான் என்னை யாருமே பார்க்க மாட்டாங்க, இன்விசிபிள் சைல்டாக இருந்திருப்பீங்க. வீட்டில் வந்து ஏதோ ஒரு குழந்தை இருக்குது, உங்களுக்கு சாப்பாடு நேரத்துக்கு வரும், தங்க ஒரு இடம் இருக்கும். ஸோ இன்விசிபிள் சைல்டு, ஒரு அன்பு பாசம் கொடுக்கறதுக்கு அங்கே யாரும் இல்லை. ஸோ இதெல்லாம் தான் உங்களுடைய I'm a failure, I'm not good enough, I'm invisible, என்னை யாருமே பார்க்க மாட்டாங்க, எனக்கு யாருமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கும், நான் தான் இது எல்லாத்துக்குமே காரணம், எனக்கு தகுதியே இல்லை, இதெல்லாம் தான் இன்னர் சைல்டுடைய அந்த நீங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பொறுத்து உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் புதஞ்சு கிடக்கிற அந்த ஆழ் மனசில் புதஞ்சு கிடக்கிற அந்த ஃபீலிங்ஸ், அந்த தாட்ஸ் தான் Innerchild. So இந்த Innerchild வந்து நமக்குள்ளார இருக்குதுங்கிறத நமக்கு எப்படி தெரியும்னா, இந்த நிமிஷம் உங்கள் குழந்தைங்க எப்போ ட்ரிகர் பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு கோவம் வருது. இல்லைன்னா அவங்க ஜஸ்ட்டு கத்துறாங்க அப்படின்னா அவங்க ஜாலியாக கத்திட்டு இருப்பாங்க, அதுவே உங்களுக்கு இரிட்டேட்டட் ஆகுதுன்னா உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் அங்கே சின்ன வயசில் கிடைக்கல, அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு அங்கே இல்லை அப்படிங்கும்போது அது உங்களுக்கு ட்ரிகர் ஆகும். அது யாருன்னா Innerchild தான். So inner child I'm not good enough, I'm not being worthy, worthy இல்லைன்னு ஃபீல் பண்ணுறது, இது எல்லாமே அந்த Innerchild தான் ஃபீலிங். ஸோ இந்த இன்னர் சைல்டோடைய ஃபீலிங்ஸ்னால தான் ஈகோ வெளியே வருது. ஸோ ஈகோ வந்து அப்போ அந்த இன்னர் சைல்டோடைய ரியல் ஃபீலிங்ஸை வந்து உங்களால் வெளிப்படுத்தியிருக்க முடியாது. இன்னும் டிவி சத்தம் கேட்குதே, கண்டிப்பாக இன்னும் டிவி ஹோம்ஒர்க் முடிக்காமல் தான் டிவி பார்த்துட்ருப்பான்னு நினைக்கிறேன். போய் பார்க்குறேன். நான் சொல்கிறத யாருமே கேட்கவே மாட்டாங்க. எப்போ கேட்டு நான் சொன்னாலும் அங்கே கேட்குறதுக்கே ஆள் இல்லை. என்னை யாரும் மதிக்கிறதே கிடையாது, நான் ஒர்த்தே கிடையாது. ஹலோ Innerchild, கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். இப்போ பாரு, அவங்க நான் யாருன்னு போய் அவங்களுக்கு காமிக்கிறேன் பாரு. என்ன ஒரு தைரியம் இருந்தால் அவங்க டிவியை போட்டுட்டு ஹோம்ஒர்க் பண்ணாமல் இன்னும் இப்படி பார்த்துட்ருப்பாங்க. நான் வந்து அவங்கள போய் நான் யாருன்னு காமிச்சு உனக்கு நான் சேஃபாக ஃபீல், உனக்கு கண்ட்ரோல் கொடுக்குறேன், உனக்கு சேஃபாக ஃபீல் பண்ண வைக்கிறேன், don't worry.